வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாரத் மாதா கி. வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா.
மண்டபம் இங்கதான், மண்டபம் இங்கதான். நடந்தே வாங்க. எதுக்கு அதுல ஏறிக்கிட்டு? மண்டபம் இங்கதான்.
இந்த சைடு போய் இப்படி எடுத்தேன்னா.
பஸ் கூட தான் பஸ்ஸே காலியாக தான் இருக்கு.
சார் வந்துட்டேன்.
அவர் கூட இருக்க மாநில தலைவர்.
போட்டு போட்டு.
ஐயோ என்று கதறாமல், அம்மா என்று அலறாமல், வந்தே மாதரம் முழக்கமிட்ட, வந்தே மாதரம் முழக்கமிட்ட முருகனின் பக்தர்களாம், முருகனின் பக்தர்களாம்.
முன்னால உட்காருங்க. எல்லாரும் வந்து முன்னால உட்காருங்க.
எல்லாம் டயர்டா இருக்காங்க, நீங்க
உட்காருங்க எல்லாரும்.
karthigai deepam, நம்ம உரிமை karthigai deepam, karthigai deepam, karthigai deepam, karthigai deepam, karthigai deepam, karthigai deepam. Kandan மலை, கந்தன் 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 மலை. karthigai deepam, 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 karthigai deepam. எங்கள் மலை, எங்கள் மலை, எங்கள் மலை, எங்கள் மலை, எங்கள் மலை. karthigai deepam, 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 karthigai deepam.
நீங்க செய்யற வேலை ரொம்ப புரிஞ்சுக்கோங்க. இதை விட்டு நாங்க நகர மாட்டோம். உங்களால முடிஞ்சா நீங்க பாத்துக்கோங்க.
வெளியே போயிட்டு அந்த ஆட்சி உட்காந்துருக்காரு.
ரோடு பூரா டிராபிக் ஆயிரும்.
ஆமா, அதனால போவோம், அவங்க பேசிட்டு வரட்டும். பாரத் மாதா கி ஓம் காளி ஜெய் காளி ஜெய் காளி ஓம் காளி.
ஓம் காளி ஓம் காளி
ஜெய் காளி ஜெய் காளி.
நிறைய பேர் டூ வீலர்ல வந்தவங்க இருக்காங்க. நீங்க அங்க இருந்து அப்படியே போகணும்.
ஆமா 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 ஆமா, பின்னாடி உட்காந்துருக்கீங்களா?
கூட்டி போய் 10 நிமிஷம் வெளியே
ரைட் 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 ரைட், உட்காந்துங்க, வர்றேன்.
நீங்க சொல்லுங்க, புரிஞ்சுக்கங்க. தயவுசெய்து பேசுங்க சார். இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சார். உங்க ஸ்ட்ரென்த்தெல்லாம் மீடியா நாங்க வந்து போய் மறுபடியும் போய் இன்னொரு பிளான் பண்ண போறோம். ஆக்ஷன் ஆஃப் செகண்ட்ல முடிவு எடுக்க வேண்டிய விஷயம். நீங்க போய்
போலாமா? நடந்து போமா?
நீதிமன்ற உத்தரவை காவல்துறை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்து,
காவல்துறை அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து, உத்தரவை காவல்துறை அமல்படுத்து.
மாட்டி எவ்வளோ இருக்கு?
12 பாயிண்ட் இருக்கு.
லைட் போடுங்க, லைட் போடுங்க, லைட் போடுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த விதமான நெகட்டிவ் ஐடியா எதுவுமே இல்ல. 200% உங்களுக்கு கோஆபரேட் பண்ண தான் செய்யறோம். அவர் இங்க இருந்து போனா வண்டியில ஏறணும், நடந்து வேணான்றாரு.
வெஹிக்கிள் இருக்கு, பஸ் ரெடி, பஸ்ல இருக்கு, யாரும் ஏறி வந்து விட்டுருவாங்களே. பஸ் இருக்கு, 60 பஸ் எல்லாம் இருக்கு.
இல்ல ஜெய், இங்க மண்டபம் இருக்கு ஜெய். இதை விட்டு எதுக்கு ஒரு லேடிஸ்லாம் இருக்காங்க.
டிராப் பண்ணிடுவோம், திருப்பி டிராப் பண்ணுறது பிரச்சனை இல்லை
சார். அப்படியே சொல்லுவீங்க சார். அது நம்ம பார்த்துக்கிறாங்க எல்லாத்தையும் பார்த்து
முன்னாடி பேசிட்டே அப்புறம் இல்லைன்னு சொல்ல போறது, நாங்க இல்லைன்னு சொல்ல போறது
டிராப் பண்ண மாட்டோம், கொண்டு வந்து டிராப் பண்ண
எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, இதுல என்ன இருக்கு?
அவ்வளவு சப்போர்ட் பண்றோம்ன்றல.
அதுக்கு தான் சொல்றேன், பஸ்ல வாங்க, நான் திரும்பி இறக்கிட்டு பிரச்சனை இல்லை.
நீங்க ஒண்ணு இருக்கும் கொஞ்சம்
நீங்க பேசுங்க, ஒரு நிமிஷம், நீங்க பேசுங்க, நாங்க வண்டியில கொண்டு போறோம்.
பாடி டயர்டா பாருங்க. நீங்க
நீங்க நடந்து வரங்கிறீங்க, இன்னும் அதான் டயர்டா போகுது.
நாங்க என்ன நினைச்சோம், நீங்க இங்க உட்கார
மண்டபம் இருக்குல்லண்ணே,
மண்டபம் இருக்குல்லண்ணே,
வச்சு இங்க உட்கார வச்சு ஆனாட்டம் எடுக்க நீங்க அடுத்த சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க, எல்லாம் குஷியாக்கி விடுறாங்க.
பஸ் ரெடியா இருக்கு.
ஆனா நீங்க இங்க இருந்து நீங்க எந்த
அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பாத்துட்டோம், அந்த அரேஞ்ச் பண்ணிருக்கோம் தெரியும். வாங்க, ஏறி வாங்க. பஸ் ரெடியா பின்னாடி எல்லா வண்டியிலும் ஏறுங்க, எல்லாம் பஸ் ரெடியா.
மணி அவங்க பஸ்ஸுக்கு வந்து என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? மணி பஸ்ஸுக்கு எழுதிட்டு வந்து பழங்காத்தம் சொல்லிருக்காங்க. மணி அண்ணே இருங்க இருங்க.
மாட்டுறாங்க. நான் சொல்றேன், அதை இருக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை மேடம்? இப்ப நீங்க மேடம் தொண்டர் வந்து ஒரு கட்டத்துல மேல எமோஷன் ஆயிருவாங்க மேடம். இது சாதாரண இஷ்யூ இல்ல.
இல்ல நீங்க சொன்னா கேட்பாங்க,
நான் பக்கத்து வீட்டு சண்டை பிரச்சனைக்கு வரல, அவங்க எமோஷன் ஆயிருவாங்க.
நீங்க சொன்னா கேட்பாங்க, நீங்க சொன்னா கேட்பாங்க, வாங்க, நீங்க சொன்னா கேட்பாங்க.
நீங்க சொல்லுங்க.
100 மீட்டர் மண்டபம் சொல்லி தான் ஆரம்பிச்சீங்க. அது எங்க போய் நீங்க
அவங்க செல்லுக்கு வந்து பழங்காத்தம் போக சொல்லிருக்காங்க டிரைவருக்கு. பின்னாடி டிரைவருக்கு வந்து பழங்காத்தம் போக சொல்றாங்க.
வண்டிலாம் ஏற்றி போய் நடக்க விட மாட்டாங்க. பூராமே மண்டபம் தான்.
போலாம்.
வண்டி எங்க இருக்கு?
அந்த பேருக்கேடு போட்டு அப்படியே நிப்பாட்டுறீங்க.
நீங்க வந்து வந்து இது பண்ணிட்டு உங்க பிரச்சனை என்னன்னா என்ன பேசிட்டு
சார்?
இல்ல, அவங்க பேரை பாத்துக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
யார் ரோட்டு போறீங்க? அண்ணா, அண்ணா, யார் ரோட்டு போறீங்க? வண்டி வண்டி எடுத்து வண்டி வண்டி எடுத்து.